ஆ கடஞ்சு கீழே கடஞ்சுக்க
சொன்னா
என்னையா சொல்ற?
சொர்ணா கீழே போட்டு போயிட்டா கபாலி.
புள்ளை கீழே கிடந்துச்சா?
என்னம்மா? ஏ என்ன லலிதா சொன்னா
கவாலி தான் என்னை பிடிச்சி தள்ளி என்னை அடிச்சு விட்டான்.
கவாலியோட ஏமா போ?
முதல்ல போயில நாய் கட்டி கிடந்த இடத்துல கட்டி வச்சிருந்தாக்கா.
இதுக்கு அது தேவையா?
ஐயோ என்னக்கா இப்படி புள்ளை இப்படி விட்டுருக்கிறீங்க?
கா காயத்தை பாருங்க, காயத்தை பாருங்க.
இருக்கலாமாக்கா? ஒரு பிள்ளைக்கு ஒரு போனுக்கு இல்ல.
ஏன் அப்படி போன? நீ தானே போன.
ஆத்தி இங்க பாருக்கா எப்படி இது பண்ணிருக்காங்கன்னு
எல்லாம் உன்னாலதான்.
ஏன் ரீச் ஆகவே இல்லை?
மூத்த பிள்ளைய அக்காவையும் கூட்டு போயிட்டான்.
பாரு. இந்த பிள்ளைய ஏமாத்தி அவ அக்காவையும் கரெக்ட் பண்ணிட்டு போயிருக்கிறா.
அக்கா
என்னைய மட்டும் கருப்பா வச்சுட்ட, நல்ல சகப்பா ஆக்கிட்ட.
என்ன அக்கா எப்படி இருக்கிறீங்க?
ஆ அக்கா நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். எங்க பிள்ளைங்களை ரெண்டு பேர்த்தையும் காணோம்.
ஊருக்கு போயிருக்குதுங்க அக்கா. ஃப்ரெண்டு வீட்டுக்கு சொல்லி போனதுக்கு ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாசம் ஆகி ஃபோனு இன்னும் எதுவுமே பண்ணலையா?
ஃபோன் இதுகெல்லாம் அடித்தேன், ஃபோனுக்கிட்ட கிடைக்கல, ரீச் ஆகவே இல்லை.
ஆ ஆ
அதோட சொல்லியிருக்கிறேன், என்ன சங்கதி எதுன்னு தெரியலை. ஒரு மாதம் ஆச்சு ஆனால் போய்.
இப்போல்லாம் எங்கக்கா பிள்ளைங்க ஃப்ரெண்டு கிண்டுன்னு சுற்றுறாளுங்க, எங்கே ஒழுங்கா இருக்காளுங்க வீட்டில்?
அக்கா அப்படிலாம் பார்த்தா முடியுமா? நம்ம பிள்ளைய மேலே நம்ம நம்பிக்கை வச்சுதாக்கா போ அனுப்புகிறோம்.
நம்பிக்கைன்னு சொன்னால் எங்கக்கா நம்பிக்கை வச்சாலே பிள்ளைங்க வந்து இப்போல்லாம் இந்த இந்த இருக்கிற உலகத்தில் இப்படிலாம் நம்பலாமாக்கா? அது சின்ன பிள்ளை வேற, சின்ன உலமா போயிருக்கா கூட.
ரெண்டு பேருமே போயிருக்குது அக்கா. அதனால தான் விட்டேன். சரி ரெண்டு பிள்ளைகளும் போயிருக்குதுங்களே அப்படின்ட்டு.
அக்கா என்னக்கா கபாலி சொர்ணாவை கீழே போட்டு போயிட்டாக்கா.
அம்மாடி நான் பெத்த மகளை என்னம்மா ஆயுசு என்னம்மா
நூறு ஆயுசு புள்ளைக்கு.
ஆ கடஞ்சு கீழே கடஞ்சுக்க
சொன்னா
என்னையா சொல்ற?
சொர்ணா கீழே போட்டு போயிட்டா கபாலி.
புள்ளை கீழே கிடந்துச்சா?
என்னம்மா? ஏம்மா ஏன்
அக்கா கொஞ்சம் தண்ணி குடிச்சு.
ஏய் தூக்குக்கா.
அக்கா அக்கா அக்கா
இங்கே வாம்மா.
பாப்பா பாப்பா
அக்கா
ஏன் சொன்னா ஏம்மா என்னாச்சு இருக்கிற? நீ எங்கேம்மா போன?
சொல்லுக்கா சொல்லுக்கா.
நீ ஊருக்கு தானே போறேன்னு சொன்ன.
அந்த கவாலி தான் என்னை பிடிச்சி தள்ளி என்னை அடிச்சு விட்டான்.
கவாலியோட ஏம்மா போன? நீ ஊருக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறோம் தானே நீனும் தங்கச்சியும் போனீங்க.
ஏக்கா போக்கா, என்னக்கா
ஆமாம்மா,
குடிகார பையன் ஊரே தெரியும்.
புள்ள வளர்க்குறீங்க?
அக்கா நான் நீங்க சொல்லாதீங்க அக்கா, நம்பிக்கையில
இப்படி புள்ளைய விட்டுட்டு இப்படி பண்ணிருக்கிறீங்க.
அந்த பிள்ளைய
தாக்கா அனுப்புனேன்.
இங்க பாருங்கக்கா புள்ள எப்படி வந்திருக்குன்னு.
நல்ல வேலை நடு ரோட்டில் கூட லாரியும் பஸ்ஸும் போய்கிட்டு இருக்க ரோடு.
இந்த பிள்ளை தாக்கா அந்த கபாலின்றவனோடய சேர்ந்து இது பண்ணிக்கிட்டு போ தெரிஞ்சிச்சு. இந்த பிள்ளை தானே போனுச்சு
ஏமா நீங்க தாம்மா என்னம்மா புள்ள வளர்க்குறீங்க?
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் விட்டு
ஒரு
அக்கா.
ஏக்கா
சின்ன பிள்ளை இப்படி விடலாமாம்மா யாரையும் நம்பி?
அக்கா நானாக்கா அனுப்புனேன்.
ரோட்டில் தள்ளி விட்டான்.
அதுக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு என் மகளும் முன்னூறு பிள்ளையும் சேர்ந்தாக்கா போனுச்சு.
ரோட்டில் தள்ளி விட்டானே, எதுல தள்ளி விட்டான்?
ஏன்
எதுல தள்ளி விட்டான்?
மாடமுல்லாக்கு
ரெண்டு பிள்ளைகளுமே போனுச்சுக்கா.
ஆ
ரெண்டு பிள்ளையுமா?
மாடமுல்லாக்கு
அதனால தாக்கா விட்டேன்.
பாருங்க, மல்லாக்கா தள்ளி விட்டுட்டானா. முதல்ல போயில நாய் கட்டி கிடந்த இடத்துல கட்டி வச்சிருந்தாக்கா.
இதுக்கு அது தேவையா?
ஐயோ என்னக்கா இப்படி புள்ளை இப்படி விட்டுருக்கிறீங்க?
நானாக்கா செய்வேன்.
என்ன பையன் பாருங்க, எப்படி இருந்த மூஞ்சி எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
உங்க பிள்ளைகளா இருந்தாலும் நம்பிக்கையோட அனுப்புறதானக்கா.
நம்பிக்கையோட விட்டா ஒரு மாசம் வரைக்கும் இப்படி இருக்கலாமாக்கா?
இங்க பாருங்க கா காயத்தை பாருங்க, காயத்தை பாருங்க.
ஒரு பிள்ளைக்கு ஒரு போனுக்கு இல்ல.
ஏன் அப்படி போன? நீ தானே போன.
ஆத்தி இங்க பாருக்கா எப்படி இது பண்ணிருக்காங்கன்னு.
அக்கா என்னால தெரியல பேச, அவனால பேச முடியல.
சரிக்கா, அப்ப கபாலி எங்கக்கா போயிருக்கான்? கபாலி யாரோட போனான்?
வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் கேட்டு வருவோம்.
அவன் கிட்டே சுத்துவேன் அந்த பொண்ணு கூட.
ஆ சொர்ணாவை காப்பாற்றக்காண்டி சொர்ணா அக்கா போச்சு, அதையும் மடக்கி போட்டான்.
ஆ என்னையா சொல்ற?
என்ன மைன்னு சொல்ற? எனக்கு நெஞ்சு வலிக்குது. அவ்வளோ பெரிய ஆனதான் மைனு இல்லை கேட்குறேன்.
ஆமாக்கா, அக்காவே கட் பண்ண தங்கச்சி கட் பண்ணிட்டான். இப்போ வேணா
ஆ
இப்படி ரெண்டு பிள்ளையும் ஒருத்தன் கையில கொடுத்துட்டீங்களேக்கா, இப்ப என்ன பண்றது?
பாருங்க, இப்போ பாருங்க, சொர்ணாவோட அக்கா கூட அங்கதான் இருக்கு.
யாருக்கா கொடுத்தது? இந்த பிள்ளைய ரெண்டும் போயிருச்சு அக்கா.
இப்ப போய் ஒரு மாசம் ஆகி நீங்க போன் பண்ணாம இருந்திருக்கிறீங்க பாருங்கக்கா.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு தானக்கா போனுச்சுக்கா. நானா போச்சனே.
எல்லாம் உன்னாலதான்.
ஏன் ஏன் நான் கண்டிக்க தானே செஞ்சேன் ஆரம்பத்துல இருந்து.
ஆ என்ன வந்துச்சா?
நீ ஃப்ரெண்டுன்னு தானே சொன்ன. இப்போ கடைசியில் கவாலியோட போனோம்னு எனக்கு என்ன தெரியும்?
அக்கா பார்த்துருக்கவங்க உங்களை கட் பண்ணா கட் பண்ணிடுவான்.
வா, என்னால ஒண்ணுமே செயல்பட முடியாது.
அவன் கரெக்ட் பண்றத பாப்போம், வாங்க போவோன்றேன் நானு.
இந்த அம்மா வேணாலும் கூட்டிட்டு போய் நம்மளுக்கு நியாயத்தை கேட்போம். நீ செஞ்ச செயலுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு பேர் போய் இப்படி மாட்டிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன நியாயத்தை கேட்க போற? அதுதான் என்னை வச்சு அடிச்சிட்டானே, அப்புறம் என்ன நியாயம் கேட்க போற?
ஏன் போன?
அவன் அடிச்சவன் கையை காலை ரெண்டையும் நான் உடைக்கிறேன், வாங்க போலாம்.
நீ தானே நம்பி போன. எதுனாலும் ஒரு முடிவு எடுக்கணும்ப்பா. இப்போ இது இப்படி எதைனாலும் நம்மளை இழுத்து விட்டுரு.
இப்ப நீங்க மொத பிள்ளையும் விட்டுட்டு இப்படி ரெண்டாவது பிள்ளையும் விட்டுட்டு இப்ப நீங்க வீடு கூட்டிட்டு இருக்கிறீங்க. ஒரு மாசம் ஆச்சு. இப்ப நான் வந்து கேட்கவும் இப்ப என்கிட்ட எப்படி தான்
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்களும் போயிருவீங்கக்கா.
அக்கா நான் அதை போனை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், ஆனால் ரீச் ஆகவே இல்லை.
அந்த மூத்த பிள்ளைய அக்காவையும் கூட்டு போயிட்டான்.
பாரு, இந்த பிள்ளைய ஏமாத்தி அவ அக்காவையும் கரெக்ட் பண்ணிட்டு போயிருக்கிறான்.
அக்கா இன்னும் கொஞ்ச நேரத்தை கபாலி உங்களே கூட்டிகிட்டு போனாலும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க்கா.
ம் என்னைய மட்டும் கருப்பா பார்த்துட்ட, அந்த சவத்த தோலை மட்டும் நல்ல சகப்பா ஆக்கிட்ட.
ஜாக்கிரதையாக இருந்துக்க நீ.
என்னத்தான் செய்யறதா? அவ எங்க அப்புச்சி
பெத்தவங்க
அதனால என்னை அடிச்சுட்டு
மாட்டாத்தா?
கொஞ்சமாவது
ஓடிட்டான்.
இது ஒரு பிரச்சனையா?
கேர்லெஸ்ஸா இருக்கிறது இல்லையாக்கா?
பிள்ளைகளை பெற்று கருப்பு சேப்பு வேற பஞ்சாயமா ஆண்டவன் கொடுக்கறது நாங்களா பெற்றோம்?
இப்ப அக்கா வேற போயிட்டாளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் ஊருக்கு தானே அனுப்புனேன்.
ஓ இடத்துக்கு தான் உங்க அக்கா போயிட்டா, அவனே விட்டுட்டு.
அக்கா உன்னை கழட்டி விட்டுதாக்கா உன்
அக்கா, நான்
எனக்கு
அக்கா இருக்கா.
ஊருக்கு தாக்கா அனுப்புனேன்.
தெரியாது, எனக்கு எங்க அக்கா வேணும்.
இந்த பிள்ளை அவனை தேடி போகணும்னு தெரியாதுக்கா.
சரி கோவப்படாக்கா.
ஒரு ஃபோன் கூட பண்ணலையா நீங்க?
போன் அடிக்க ரீச் ஆகலை, முணங்குது போனு. ரீச் ஆனா தானே எடுக்குங்க.
இப்படிலாம் பண்ணலாமா?
நம்ம ஒரு நம்பிக்கையில தான்க்கா விடுவாங்க யாருமே. இப்போ நீங்களே வாரீங்க, உங்கள் வீட்டில் சொல்லிட்டு தானே வருவீங்க, நம்பிக்கையில தானே வருவீங்க. நீங்கள் வரையில அங்கிட்டு கோணசு மாட்டுறது எங்களுக்கு
ஆமா
அதுக்குன்னு இப்படி ஒரு புள்ளைன்னா பரவாயில்ல, ரெண்டு பிள்ளையுமே அவன் கையில கொடுத்து குரங்கு கையில கொண்டு போய் பூமாலையை கொடுத்த கதையாயிருச்சு இல்ல இப்ப.
தெரியுமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்க முடியுதே. பூமாலையா இருக்கட்டும், ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி துணை துணையா போங்களே. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகுதுகளே, சரி போகட்டும். பொம்பளை பிள்ளைய வீட்டுக்குள்ளேயே கிடக்குன்னு
இப்ப அவன் எங்கே இருப்பான்?
அக்கா இப்போ இவன் எங்கக்கா இருக்கான்?
அனுப்புனேன். இது கவாலியோட சேர்ந்து போயிருக்குது.
சரி, இலைய விடுங்க அக்கா, நான் இளைய பிள்ளை, என் அக்கா எனக்கு வேணும்.
ஆ அக்கா, இப்போ உங்க அக்கா அவன் எங்க இருப்பான்?
அக்கா வேணும்னா நீ தானே அவனோட போய் மாட்டிட்ட.
அவன் கபாலி எங்க இருப்பான் அவன்?
இந்த அம்மாட்ட சொல்லுவ, வேற என்னால முடியாது.
அவன் கிட்டத்தாக்கா இருப்பான், என் அக்கா வச்சுக்கிட்டு
இப்ப அவன் கையை காலை உடச்சிருவோமா இப்ப?
கையை காலத்தாக்கா விட்டுக்கணும்.
வா இப்ப போவோம்.
வாங்கக்கா.